எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பற்களை வெண்மையாக்கும் வீட்டு பொருட்கள் தான். ஓகேவா? பல்லு வந்து எவ்வளோ வெண்மையாக வச்சுக்கணும்னு எல்லாருக்குமே தெரியும். நம்ம சிரித்த பல்லு தான் பளிச்சுன்னு இருக்கும். ஓகேவா? அந்த பல்லை எப்படி வீட்டில் உள்ள பொருளை வச்சு வெண்மையாக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறேன். எலுமிச்சை துண்டை வச்சு பற்களை தேய்ச்சோம்னாக்கா பற்கள் வந்து இயற்கையாகவே வெண்மையாக இருக்குமா. அதிலும் எலுமிச்சையை உப்பில் தொட்டு தேய்ச்சுன்னு வச்சுங்களேன், பற்கள் பளிச்சுன்னு ஆயிருமாமா. அடுத்ததா கடுகு எண்ணெய். பற்களை வெள்ளையாக்கும் பாரம்பரிய வீட்டு வைத்திய பொருட்களை கடுகு எண்ணெயும் ஒண்ணாமா. அதுக்கு இதுக்கு என்ன பண்ணுமா, கடுகு எண்ணெய் மற்றும் மஞ்சத்தூள் கலந்த பேஸ்ட்டை பேஸ்ட் மாதிரி செஞ்சுக்கணும். அதை வச்சு நம்ம பல்லு தேய்ச்சுன்னு வச்சுங்களேன், நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஓகேவா? அடுத்ததா baking soda. பேக்கிங் சோடாவை உப்போடு சேர்த்து பல்லு துலக்கணும். இப்படி துலக்கணும்னா பற்கள் வெண்மையோடு ஜொலிக்குமாமா. அடுத்ததா சாம்பல். அக்காலத்துல பேஸ்ட் கிடைக்காத நேரத்துல வாழ்ந்த மக்கள் வீட்டுல விறகு அடுப்புல சமைக்கும் போது, அதாவது வரட்டின்னு சொல்லுவாங்க, அதாவது சாணி இருக்கு பாத்தீங்களா, அதை காய வச்சுட்டு அந்த வரட்டியை அடுப்பு எரிப்பாங்க. அந்த சாம்பல் வச்சு நம்ம பல்லு துலக்கணும்னா பற்கள் வந்து பளிச்சுன்னு இருக்கும். அடுத்ததா உப்பு. அனைவருக்குமே உப்பு பற்களை வெள்ளையாக்குவதுல ஒரு சிறந்த பொருள்னு சொல்லலாம். பல இந்த உப்பை வச்சு பல்ல துலக்கணும்னா பற்கள் வெள்ளையாக மட்டும் மாறாம பளிச்சுன்னு இருக்குமா. அடுத்ததா பார்த்தோம்னா ஆரஞ்சு தோல். ஆரஞ்சு தோல் பற்களுக்கு மிகவும் நல்லது. பற்கள் வெள்ளையாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க ஆரஞ்சு பழத்தோல் அல்லது அதன் கூழை வச்சு பற்களை தேய்ச்சோன்னு வச்சுங்களேன், பற்கள் மின்னுவதோடு வாய் துர்நாற்றமும் போகுமாம். அடுத்ததா பார்த்தோம்னா வினிகர். தினமும் வினிகரை நீரோட சேர்த்து கலந்து வாயில விட்டு கொப்பளிச்சா வாய் துர்நாற்றம் நீங்கி பற்கள்ல உள்ள மஞ்சள் நிற கறை நீங்குமா. அடுத்ததா kirambu எண்ணெய். ஈறுகளில வலி அல்லது சொத்தை பற்கள் இருக்கிறவங்க kirambu ஒரு சிறந்த மருத்துவ பொருள். அதிலும் தினமும் பற்களை துலக்கும் போது பிரஷ்ல சிறிது kirambu எண்ணெயை ஊற்றி பேஸ்ட் அதுக்கப்புறமா பேஸ்ட் வச்சு பல்லு தேய்க்கணும். அப்படி தேய்ச்சோம்னாக்கா பல்லு பளிச்சுன்னு இருக்கும், ஆரோக்கியமாவும் இருக்குமா. அடுத்ததா வேப்பங்குச்சி. பற்களை வெண்மையாக்கும் பொருட்கள்ல இதுவும் ஒண்ணு. இதனை வச்சு தினமும் பற்களை தேய்ச்சிட்டே வந்தாக்கா பற்கள் ஆரோக்கியமானதாக இருக்கிறதோடு பளிச்சுன்னு மின்னுமாமா. அடுத்ததா பார்த்தோம்னா பிரியாணி இலை. பிரியாணி இலையை பொடி செஞ்சுட்டு அதனை எலுமிச்சை சாறுல கலந்து பற்கள்ல வச்சு தேய்ச்சோம்னு வச்சுங்களேன், பல்லு வெண்மையா பளிச்சுன்னு இருக்குமாமா. மேற்கொண்ட மேற் சொன்ன எல்லா டிப்ஸுமே ஆஹ் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுதான் செய்யறோம். ஓகேவா? நம்ம இதை ஃபாலோ பண்ணுவோம், நம்ம பல்ல வெண்மையா வச்சுக்கலாம். இந்த மெசேஜ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.